கட்சி தொடங்கியதிலிருந்து இன்று வரை இந்த ஈழ பிரச்சனை என்பது ஈழ இன விடுதலைக்கு, ஈழத்தமிழர்களுடைய விடுதலைக்கான அந்த குரலாக ஒரு வார்த்தையும் இன்று வரை அவர் அறிவிக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி விழுப்புரத்துல போட்டிருந்த அந்த முதல் மாநில மாநாட்டிலையும் இதை பற்றி தொட்டு பேசவே இல்லை. இரண்டாவது மாநில மாநாடு போட்டுக்கிற இதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. என்னுடைய கட்சி கொள்கை வரைவில் இதெல்லாம் இருக்குதானா அதையும் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. சரி, இது வரைக்கும் பிரச்சனைகள்ல இந்த ஈழ மக்களுடைய அந்த விடுதலைக்கான அந்த போராட்ட பிரச்சனைகள்ல இப்ப சமீபத்துல கூட தமிழக வாழ்வுரிமை கட்சி போட்டிருக்குது. அது வந்து ஐநாவில் ஈழ ஈழத்துக்கான பொது வாக்கெடுப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேணும்னு அது யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, சகோதரர் சொல்லிட்டாரு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுருச்சு சட்டமன்றத்துல. திமுக இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துருச்சு இல்ல, அதுவும் தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. ரெண்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அது வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனுக்கு தெரியல, யார் சொன்னாங்கன்னு தெரியல. பொது வாக்கெடுப்புக்கு தீர்மானம் நிறைவேற்றணுமா? சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, ஐநா தீர்மானம் நிறைவேற்றுறதெல்லாம் கிடையாது. இவர் எதை வச்சு என்ன பேசுறாங்க தெரியல. இவர் அந்த மாதிரி கூட பேசவே இல்லை. விஜய் ஈழத்தமிழ் மக்களுக்காக ஒரு குரலையும் இதுவரைக்கும் ஒரு பிரச்சனையும் பேசல. தமிழ்நாட்டிற்குள்ளாக இருக்கக்கூடிய ஈழ தமிழர்கள் அகதிகள் முகாமிலையும் அகதி முகாமுக்கு வெளியில இருக்கக்கூடிய அவர்களுக்கும் நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளும் கொடுமைகளும் வேதனைகளும் இருக்கு. அதுக்கான ஒரு குரல் கூட கொடுக்கல. இந்த மண்ணுக்கு வெளியே புலம்பெயர்ந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஈழ தமிழர்களுக்கு விடுதலைக்கான அந்த போராட்ட குரல்ல நிறைய சிக்கல்கள், அது சார்ந்து நான் ஆதரிப்பது இதை, இதை நான் இந்த இதை செயல்படுத்துவேன், இதற்காக நான் அழுத்தம் கொடுப்பேன், இதற்காக நான் போராடுவேன், இது என்னுடைய பிரதான கட்சியினுடைய பிரதான கொள்கை முடிவு. ஒரு வார்த்தை இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இவருக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து நெஞ்சில வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்களாம், மனதார விரும்பிக்கிட்டு இருக்காங்களாம், இவரை தான் அடுத்ததுன்னு நினைக்கிறாங்களாம், கொண்டு வராங்களான்ற மாதிரி டயலாக் உள்ள சேர்த்து விடுறாரு. இது எப்படின்னு எனக்கு புரியல. நான் சாதகமானதையும் ஒருத்தர் சொல்றேன். சில விஷயங்கள் திமுகவையும் பாஜகவையும் விமர்சிக்கும் போது மிக சரியான விமர்சனம் அப்படின்றத நான் பாராட்டுறேன். உண்மையிலே அது வரவேற்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா அது பிடிக்காத கட்சி, அதனால அப்படிலாம் சொல்றாரு. அது கிடையவே கிடையாது. உண்மை அதுதான். தமிழக மக்களுக்கு இன்று இருக்கக்கூடிய நிலையில் திமுக மீது ஒரு அதீத வெறுப்பு இருக்கிறது. இந்த வெறுப்பு எப்படி தெரியும்னா, இன்னும் சொல்லப்போனால் ஈஸியாக சொல்லிடுறேனே. இப்போ நைட்ல இருந்து நாளைக்கு காலையில இருந்து இந்த திராவிட சொம்புகள்லாம் ஒரு பெரிய அலம்பல் பண்ணிட்டு தெரியும் பாருங்க, அதிலே தெரிஞ்சு போயிடும் விஜய் எந்த அளவுக்கு காய்ச்சி ஊத்துறாங்கன்றதுல இருந்தே விஜய் சொன்னது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்றது தெரிஞ்சிடும். பேசுவதற்கான ஒரு கூட்டம், அதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஊடக கும்பல், இதை வச்சுக்கிட்டு மட்டுமே திமுக நகர்ந்து கொண்டிருக்குது. அதை தான் இன்னைக்கு போட்டு உடைச்சாரு.